அடுத்து
எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பரா இருந்துச்சு.
ஒரு வேலை வந்துட்டு சூப்பராக இருக்கு. சுட சுட அப்படியே சோசோட சாப்பிட. ஓகே, என் ஹஸ்பண்ட் வந்து பசி இருக்குன்னு சொல்லி அவர் வந்து வீடியோ எடுக்க முதலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
நல்லா இருக்கு.
ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்.
இந்த K F C வந்து சாவகச்சேரி டவுனுக்குள்ளே இருக்குது. ஸோ எங்களோட வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தான். இப்போ நாங்கள் வந்து நைட் டைம் டின்னர் சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்துருக்கிறோம் இன்றைக்கி. ஓகே, உள்ளுக்குள்ளே போய் எப்படியான ஆஃபர் போகுதுன்னு சொல்லி பார்த்து நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்ல போகிறோம். ஓகே, எங்கள் காணொலிக்கு போகிறதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொன்னால் மறக்காமல் எங்களுடைய A V N சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் நாங்கள் இப்போ சாவகச்சேரியில் இருக்கக்கூடிய K F C வந்து நிற்கிறோம். ஸோ ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். ம்
ஆயிரத்தி அஞ்சூறுவா விட கூட எடுத்தேன்.
ம்
நாலு பர்கரும் நாலு பீஸ் சிக்கனும் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு.
நாலு நாலு
நாலு பர்கரும் நாலு லெக் பீஸும் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. அதுக்காக இந்த ப்ரொமோஷன்.
பர்கர் காம்போ அது எவ்வளோ?
சரி,
பர்கர் காம்போ எவ்வளோ?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் எந்த கொம்போ எடுத்தாலும் மூவாயிரத்தி.
ரைஸ் ரைஸ் நூறு ரைஸ்.
சரி, ரைஸ் கொம்போ எடுத்தால் ரைஸ்.
ஆ ஓகே. இன்றைக்கு கிறிஸ்மஸ் கிறிஸ்பி கோம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கு மூன்று விதமான ஆஃபர், நாலு விதமான ஆஃபர் போட்டிருந்தாங்க. சிக்கன் கோம்போ ஆஃபரும், பர்கர் கோம்போவும், பார்ட்டி கோம்போவும் போட்டிருந்தாங்க. ரைஸ் கோம்போ போட்டிருந்தாங்க. நாங்கள் இப்போ ரைஸ் கோம்போ தான் ஆர்டர் பண்ண போகிறோம். ரைஸ் கோம்போவில் பொரிச்சு நாலும், ஃப்ரைஸ் நாலும், பிலாப் ரைஸ் நாலும், சிக்கன் டபுள் ஆறும் ஆர்டர் பண்ண போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஒருத்தரையுமே காணி இல்லை பெருசாக. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற நேரம் ஒன்பது மணி தானே, ஆக்களும் பெருசாக இல்லை. இன்னைக்கு முப்பத்தஞ்சாம் தேதி முப்பத்தஞ்சு நாளுக்கு இருபது வீதம் ஆஃபர் கொடுக்குறாங்க கார்டுக்கு. கார்டு பேமெண்ட்ஸ்ண்டா ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு மேலே பேமெண்ட் பண்ணினா இருபது வீதம் ஆஃபர் கொடுக்குறாங்க.
சொல்லணும்.
ரைஸ் காம்போ தான், ரைஸ் காம்போ
ரைஸ் கொம்போ உண்டு. வேறு
அது மேடம்
நீங்கள் சாப்பிட வந்துடலாம். அவ்வளோ ரெடியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்.
கார்ட் பேமெண்ட்டுக்கு எதுவும் ஆஃபர் இருக்கா?
கார்ட் பேமெண்ட்டுக்கு இது ஏற்கனவே ஆஃபரில் தானே எடுத்தீங்க, அதனால டிஸ்கவுண்ட் இல்லை.
ஆ
நார்மலாக எடுத்தால் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆ.
கார்பெக்ஸ் கார்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
அது கார்ட்ஸ் இங்கே இருக்கு, இங்கே எடுக்கலாமா?
கா இல்லை, கார்பெக்ஸ் பேங்க் தான். பேங்க் ஃபுட் சிட்டியில் பேங்க்கில் கார்பெக்ஸ் பேங்க்
இங்கே இருக்குது சார்ஜ்.
சாவச்சேரியில் தான்.
ரைஸ்.
You order one rice combo.
இல்லை.
ஆ.
ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கு கிறிஸ்மஸ் ஆஃபர் வந்து இப்போ வரைக்கும் போட்டு இருக்குது. ஸோ அதில் நாங்கள் ஒரு ரைஸ் கோம்போ வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய ஏவிஎன் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நாங்கள் ஆர்டர் பண்ணினா வந்துட்டுது. பாப்போம் என்னென்ன வந்திருக்கான்னு. ரைஸ் வந்திருக்கு, நாலு கிராம் ரைஸ் வந்திருக்கு. இதோட சிக்கன் கோம்போ, சிக்கன் கோம்போ வந்திருக்கு. அது நம்ம இந்த வைஃபுக்கு வந்திருக்கு, சாப்பிட போகிறோம்.
பாப்போம்.
Yes,
ம்
chicken rice, sushi, long fries, nuggets வந்திருக்கு. நக்கெட்ஸ்
ஓகே, என் ஹஸ்பண்ட் வந்து பசி இருக்குன்னு சொல்லி அவர் வந்து வீடியோ எடுக்க முதலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
நல்லா இருக்கு.
ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்.
சிக்கன் நல்லா இருக்கு. பசிக்கு சும்மா சூப்பராக இருக்கு.
ஆத்தல இருக்கு.
ம் ஆத்தலாக இருக்கு. நல்லா தான் இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க சாவச்சேரியில்.
அப்போ நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போக போறீங்க.
கண்டிப்பாக பசிக்குதுண்ணே.
ம்
நீங்கள் சாப்பிட இல்லையா?
நானும் சாப்பிட்டு தான் போகிறேன்.
நீங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டே இருந்தால் சாப்பிட்ற இல்லையா? ரோட்டு சாப்பிடவும் நல்லா தான் இருக்கு.
அப்படியே ரோட்டை காட்டுவோம். நாங்கள் வந்து இப்போ என்ன டைம் வந்து நாங்கள்
ரொம்ப
ஒன்பது மணி. ஓகே, நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து நாங்கள் டின்னர் சாப்பாட்டுக்காக வந்திருக்கிறோம். ஸோ ஓகே, இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாமே வந்துச்சு. ஸோ எப்படி வந்து டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி காட்டுறோம். ஸோ நாங்கள் வந்து முதல்ல இந்த நெக்லெட் வந்து சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, சாப்பிட்டு பார்த்து. இது வந்து சிக்கன் சிக்கன் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் லெக் பீஸை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம். ஸோ எப்படி இருக்கும்? சுட சுட சூப்பராக இருக்குது. இதை நாங்கள் சோஸோட சாப்பிட்டு பார்க்கணும் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து இதோட சேர்த்து ரைஸ் வந்து வந்துருக்கணும். ஸோ நாங்கள் வந்து ரைஸ் கொண்டு எடுத்துக்காது நாலு ரைஸும் இதில் வந்து சிக்கன் லெக் பீஸ் நெக்லெட்ஸ் வந்து வந்துருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த ரைஸை வந்து இப்படி எடுத்து இதில் ஒரு சின்ன ஒரு பீஸோட வந்து போட்டுட்டு அதோட இந்த நெக்லெட்டையும் வந்து போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஸோ சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நான் வந்து ஒரு லெக் பீஸ் ஒன்று எடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து அப்படி எடுத்துட்டு வாவ், சூப்பராக சுட சுட இருக்குது. ஸோ மொறு மொறுன்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் பிக்கும் போது தெரியுது அப்படி கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ அந்த சோஸோடு நான் வந்து டிப் பண்ணி ஃபுல்லாக போட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு பெரிய ஒரு வேலை நான் எடுத்துருக்கேன். ம் சூப்பராக இருக்குது. சுட சுட அப்படியே சோஸோட சாப்பிட சூப்பராக இருக்குது சிக்கன். இதில் வந்து நாங்கள் சாப்பிட்டு உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். ஓகே, எங்களுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வந்து வீட்டை போக போகிறோம். ஸோ இன்னொரு காணொலியில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். ஓகே, அன்றில் தென் பாய். எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக சுட சுட இந்த குளிருக்கு சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து.